அதாவது ரெண்டாவது சூரா 85வது ஆயத்து.
அத்தியாயம்.
இவ்வாறு செய்யும் நீங்கள் வேதத்தில் உள்ள சில கட்டளைகளை விசுவாசித்து சில கட்டளைகளை நிராகரிக்கின்றீர்களா? உங்களில் எவர்கள் இவ்வாறு செய்கின்றார்களோ அவர்களுக்கு இவ்வுலக வாழ்வில் இழிவை தவிர வேறொன்றும் பிரதிபலனாக கிடைக்காது. மறுமை நாளிலோ அவர்கள் கடுமையான வேதனையின்பால் விரட்டப்படுவார்கள். நீங்கள் செய்பவைகளை பற்றி அல்லாஹ் பாராமுகமாக இல்லை. அதுபோன்றே இன்னும் சில ஆயத்துகளும் 5வது சூரா 49வது ஆயத்திலும் 4வது சூரா 14வது ஆயத்திலும் இது போன்றே சில எச்சரிக்கைகள் கொடுக்கப்பட்டிருக்கின்றன. இந்திய முஸ்லிம்களை பொறுத்தவரையில் கிரிமினல் சட்டம் என்பது பொதுவானது. அல்லாஹ்வினுடைய அறிவிக்கப்பட்ட முகநபியால் கொடுக்கப்பட்ட கிரிமினல் சட்டம் இங்கு கடைபிடிக்கப்படவில்லை. ஆக அல்லாஹ் கொடுக்கப்பட்ட ஒரு பகுதியை நிராகரித்து விட்டு ஒரு பகுதியை மட்டுமே சிவில் சட்டம், பொது சிவில் சட்டம் வேண்டாம், எங்க இஸ்லாமிய சிவில் சட்டம் மட்டும் தான் நாங்கள் ஏற்றுக்கொள்வோம் என்று சொல்லுவதே இவர் நரகத்துக்கு போகின்ற உத்தரவாதம் அல்லாஹ்வினால் கொடுக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே ஒன்று, இந்திய முஸ்லிம்களும் முஸ்லிம்களுக்கு மட்டும் கிரிமினல் சட்டமும் இஸ்லாமியர்களாக தான் வேண்டும் அப்படின்னு கேட்கணும், அல்லது பொது சிவில் சட்டத்தை ஏற்றுக்கணும். இந்த ஒரு சிக்கல் வருது இங்க. ஆனா இந்த இடத்துல இன்னொரு விஷயத்தை நான் சொல்றேன். காரணம் என்னன்னு கேட்டீங்கன்னா, இந்த பொது சிவில் சட்டங்கிற விஷயத்துல ஒரு அலுவலகத்துல வேலை பார்க்கக்கூடிய பல பேர்ல ஒரு முஸ்லீம் 4 மனைவிகளை கட்டிட்டு அந்த அலுவலகத்துல வேலை பார்க்கலாம். ஆனா அதே ஒரு இந்து பக்கத்து சீட்ல உட்காந்துருக்க ரெண்டாவது மனைவியை கட்டினோடனே சீட்டை கழிச்சு விட்டு கிடைக்கலாம். ஆக ஒரே அலுவலகத்துல ஒரே வேலை பார்க்கக்கூடிய 2 பேரு மதத்தின் அடிப்படையில தன்னுடைய இல்லத்தை அமைச்சு கொள்வதில் இந்த பிரச்சனைகள் வருது. இது போன்ற பாதிப்புகள் வராம இருக்குன்னா ஏன் இவன் 2 மனைவியை நான் கட்டிக்க கூடாதுன்னு சொல்லி கேள்வி கேட்கறது வரதே காரணம் என்னன்னு கேட்டா, இன்னொருத்தனுக்கு 2 மனைவி இருக்கிறதுனாலதான். யாருமே நாலுகை இல்லையேன்னு சொல்லி வருத்தப்பட்டது கிடையாது. ஏன்னு கேட்டா யாருக்குமே நாலுகை இல்லைங்கிறதுனால. எவனாவது ஒருத்தனுக்கு நாலுகை இருந்துச்சுன்னா இன்னொருத்தன் என்ன பண்ணா எனக்கு நாலுகை இல்லைன்னு வருத்தப்பட ஆரம்பிப்பான். இது போல பிரச்சனைகள் பொறாமை போன்ற ஏற்படாம இருக்குன்னா பொது சிவில் சட்டம் தேவைன்னு நான் நினைக்கிறேன். ஏன்னு கேட்டா அல்லாஹ் சொன்ன அத்தனை கட்டளைகளையும் நீங்க இங்க நிறைவேற்றல. அல்லாஹ் கொடுத்த எச்சரிக்கைப்படி நீங்க பாதியை நிறைவேற்றிருக்க, பாதியை ஒதுக்கி தள்ளி இருக்கீங்க. ஆகவே நீங்க அல்லாஹ்வின் எச்சரிக்கைப்படி நீங்க நரகத்துக்கு தான் போவீங்கன்னு அல்லாஹ் சொல்றாரு. ஆகவே இந்த விஷயத்துல ஒரு தெளிவான முடிவெடுங்க. முஸ்லீம்களுக்கு மட்டும் எங்களுக்கு வந்து தனியாக கிரிமினல் சட்டம் வேணும்னு சொல்லி கேளுங்க, அல்லது பொது சிவில் சட்டத்தை சேர்த்து ஏற்றுக்கோன்னு சொல்லி எல்லாரும் ஒரு முடிவு பண்ணுவோம். எல்லாருமே உட்கார்ந்து பேசுங்க. சட்ட அறிஞர்கள் அத்தனை பேரும் உட்கார்ந்து பேசி ஒரு பொது சிவில் சட்டம் எல்லாருக்கும் பொருந்தும்படியாக ஒரு சிவில் சட்டத்தை உருவாக்கிறதுக்கு முயற்சி பண்ணுவோம். அதுக்காக சிவில் சட்டமே வேணாம்னு தூக்கி எறிய வேண்டாம். இன்னொரு விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, பல சட்டங்கள் வந்து என்ன பண்ணிருக்கு, இஸ்லாமிய சட்டங்கள் இருந்து மாறுபட்டு நம்ம நிறைவேற்றிருக்கோம். வெள்ளைக்காரர்கள் காலத்துல இருந்தே குழந்தை மண தடுப்பு சட்டம் வந்து அடிமைகள் வச்சுக் கொள்ளக்கூடாதுங்கிற சட்டம், என்ன Islam ல அடிமைகள் அங்கீகரிக்கப்பட்ட விஷயம். அடிமைகளை தடை செய்யல, அடிமைகளை ஹராம்னு சொல்லப்படல அடிமைத்தனத்தை.
அதனால இது போல விஷயங்களை பார்க்கும்போது இப்படி ஒரு விவாதத்தை விட இஸ்லாமிய அறிஞர்கள், இந்திய அறிஞர்கள், நம்முடைய நாட்டுப்பற்றுள்ள நம்முடைய தேசபக்தர்கள் எல்லாருமே சேர்ந்து உட்கார்ந்து ஒரு பொது சிவில் சட்டத்தை கொண்டு வரது முயற்சி பண்ணலாம். அது தவறு இல்லைன்னு நான் நினைக்கிறேன். காரணம் என்ன கேட்டா, பாதி கிணறு தடவை போல இந்த வேலை செஞ்சுட்டு இருக்கிறத விட அது நல்லதுன்னு நான் நினைக்கிறேன். இதை பற்றி விளக்கத்தை தயவு செய்து PJ சொல்லும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
ஐயா சீனிவாசன் அவர்கள் நிறைய Islam த்தை நல்ல ஆய்வு பண்ணக்கூடிய ஒரு விமர்சகர். இந்த மாதிரி எல்லாமே Quran லாம் நல்லா படிச்சு தான் கேள்வி கேட்பாரு பல நிகழ்ச்சிகள்ல. அது மாதிரி இப்பவும் கேட்டிருக்காரு. அவர் சொன்ன ரெண்டாவது அத்தியாயத்துல 85வது வசனம் Quran ல இருக்கிறது. நீங்கள் வேதத்தில் ஒரு பகுதியை நம்பி இன்னொரு பகுதியை நிராகரிக்கிறீர்களா? ஒரு பகுதியை நம்பி இன்னொரு பகுதியை நிராகரிக்கிறீர்களா? இவ்வாறு செய்பவருக்கு இவ்வுலகிலும் இழிவு உண்டு, மறுமையிலும் இழிவு உண்டு என்று திருமறை Quran ல ஒரு வசனம் இருக்கிறது. ஐயா சொன்ன மாதிரி அதே வாசகத்தை கொண்ட வசனம் இருக்கிறது. அதுல இருந்து அவர் என்ன கேட்கிறாருன்னு கேட்டா, இஸ்லாமிய மார்க்கத்துல கிரிமினல் சட்டம் இருக்கத்தான் செய்யுது. திருடுனா கையை வெட்டணும், இஸ்லாமிய சட்டம். கிரிமினல் சட்டம் என்னன்னா ஜெயில போட்டு சோறு போடக்கூடாது, அது மக்களுடைய வரிப்பணம் வேஸ்டா போகுது, ஒரு நிமிஷத்துல முடிஞ்சு போயிரும் கதை, வெட்டி தான் முடிஞ்சு போச்சு, மாமியா வீட்டுக்கு போறான்னு சொல்ல மாட்டான். அதனால திருடுனா கையை வெட்டி போடணும், கற்பழிப்புக்கு மரண தண்டனை கொடுக்கணும், கொலைக்கு கொலை தூக்கு தண்டனை தான் கொடுக்கணும், கொலை செஞ்சுட்டான்னா ஆயுள்லாம் கொடுக்க கூடாது, தூக்கு தண்டனை தான் கொடுக்கணும் என்பது போன்ற கிரிமினல் சட்டங்களும் இஸ்லாமிய மார்க்கத்தில் உண்டு. சிவில் சட்டங்களும் இஸ்லாமிய மார்க்கத்தில் உண்டு. நீங்க, அவர் கேட்கிறாரு, நீங்க சிவில்ல மாத்திரம் Islam முறைப்படி இருக்கணும்னு கேக்குறீங்க, கிரிமினல்ல மட்டும் கேட்க மாட்டேங்கிறீங்களே, பாதி ஏத்துக்கிட்டு பாதியை மறுக்கிறீங்களே, Islam சொல்லக்கூடிய கிரிமினலையும் கேட்டா என்ன, நீங்க நரகத்துக்கு தானே போக போறீங்க. இப்ப அந்த Quran வசன பிரகாரம் பாதி ஏற்று பாதியை மறுத்தால் நரகத்துக்கு தானே கொண்டு போய் சேர்க்கும் என்பது அவருடைய கேள்வி. ஒரு விஷயத்தை விளங்கி கொள்ளணும், கிரிமினல் சட்டத்தை யாரும் மறுக்கவும் இல்லை. இன்னைக்கு அது தந்தால் முதலில் சந்தோஷப்படக்கூடியவர்களாக நாங்கள் தான் இருப்போம். ஏன்னா அந்த சட்டம் தான் தேவைங்கிற கருத்து இன்றைக்கு பரவலா உருவாக்கிட்டு வருது. அத்வானி அவர்கள் கூட கற்பழிப்புக்கு மரண தண்டனை கொடுக்கணும் என்று பேசுற அளவுக்கு குன்றக்குடி அடிகளார் கூட Islam சொல்லக்கூடிய கிரிமினல் அமுல்படுத்தினால் மட்டும்தான் நமது நாட்டில குன்றக்குடி அடிகளார்னு இப்ப இருக்கிறவர் இல்ல, இதுக்கு முந்தி இருந்து இறந்து போன குன்றக்குடி அடிகளார் அவர்கள் கொஞ்ச நாளைக்கு முந்தி இறந்து போனாரு. அவர் என்ன சொன்னார்னு கேட்டா, Islam சொல்லக்கூடிய குற்றவியல் சட்டங்கள் அமுல்படுத்தினால் மாத்திரமே இந்த நாட்டில் குற்றங்களை குறைக்க முடியும்னு சொல்லி அவர் போன்ற எத்தனையோ அறிவுஜீவிகள் பத்திரிகைகள்ல வாசகர் கடிதங்களை நீங்க பார்க்கலாம், கடுமையான சவுக்கை எடுத்தா தான் அந்த குற்றங்களை குறைக்க முடியும்னு சொல்லி கருத்துக்கள் எல்லாம் இன்னைக்கு பரவலா வந்து கொண்டிருக்கிறது. அந்த மாதிரி முஸ்லிம்களாகிய எங்க எல்லாருமே நாங்க விரும்புறோம் என்ன தெரியுமா, கிரிமினல் சட்டத்தையும் தாங்கன்னு தான் விரும்புறோம்.
எங்க சக்திக்கு உட்பட்டு நாங்களா அதை விட்டா தான் எங்களை வந்து கடவுள் கேள்வி கேட்பார். பாதியை விட்டோண்டு வரும், மறுக்கிறாங்க. அதான் நாங்க இப்பவும் கேட்கிறோம், குறைஞ்சபட்சம் முஸ்லிம்களாவது திருடினா கையை பிடிச்சி வெட்டுங்கன்னு கேட்கிறோம். அப்படின்னா முஸ்லீமா திருட்டு போய் இருக்க மாட்டான்ல, முஸ்லீம் சமுதாயத்துல யாச்சும் திருட்டு போய் இருக்க மாட்டாங்கிற அளவுக்கு நாங்க இதை வரவேற்கிறோம். முஸ்லிம்களுக்கு மாத்திரம் கிரிமினல்ல உனக்கு Islam சட்டம் தான் சொன்னீர்களேயானால் அதை முதலில் வரவேற்கக்கூடியவர்களாக நாங்க இருக்கிறோம். இந்த மேடையில மாத்திரமல்ல, ஐயா கேட்டதுக்காக மாத்திரமல்ல, பல இடங்கள்ல இந்த சட்டம் தான் வரணும்னு கேட்கிறோம். கிரிமினல் சட்டத்திலையும் Islam சொல்லக்கூடிய அந்த கடுமையான சட்டத்தை வந்து அமுல்படுத்தி காட்டி சவுதியில குற்றத்தை குறைச்சு காட்டியிருக்கிறாங்க. அதே மாதிரி எத்தனையோ முஸ்லீம் நாடுகள்ல குற்றங்கள் குறைவா இருக்குது. சில முஸ்லீம் நாடுகள் இது அமுல்படுத்தாததுனால குற்றங்கள் அதிகமா இருக்கலாம். அமுல்படுத்தக்கூடிய முஸ்லீம் நாடுகள்ல குற்றம் குறைவா இருக்குன்னு கேட்கிறோம். அதனால நாங்களா இதை விடல, எங்களுக்கு மறுக்கத்தான் படுகிறது. இப்ப எப்ப இதை வரும்னு கேட்டா, நான் பிரதமர் சீட்ல உட்கார்ந்து கொண்டு, நான் வந்து சட்டம் வகுக்கிற இடத்துல உட்கார்ந்து கொண்டு சிவில மட்டும் செஞ்சு கிரிமினலை நான் மறுத்தேன்னா அப்பதான் ஏன் பாதியை விட்டுன்னு கடவுள் கேட்பாரு. எனக்கு மிஞ்சி ஆட்சியை கையில வச்சுக் கொள்ளக்கூடியவர்கள் இதுல தர்றாங்க, அதுல தரல. இதுதான் விஷயம். அதுல தர தயாரா இல்ல கிரிமினல்ல. சிவில்ல கூட என்ன நாங்க இருக்கிறோம், சிவில்ல நான் ஏற்கனவே சொல்லிட்டேன், சிவில் எல்லாமே Islam ஆ இருக்குதா? சிவில்லையே ஐயா சொன்ன கேள்வி கேட்கலாம். 4 தான், 4 சிவில் தான் எங்க மார்க்க சட்டப்படி. 4000 சிவில் வந்து பொதுவான எல்லாருக்கும் ஒரே சட்டம் தான். 4 ஆரம்பத்தில் வந்தவங்கள்ட்ட நான் என்னுடைய உரையில சொல்லியிருக்கிறேன், 4 4 சிவில் தான் எங்க சட்டப்படியே தவிர 4000 சிவில் மேட்டர்கள் வந்து மற்ற சட்டப்படி தான் இருக்குது. அதை ஏற்றுக்கொண்டாலும் கூட அப்பவும் 2 சட்டம் இருக்கத்தான் செய்யுது. அதனால என்னன்னு கேட்டா, ஏதோ 4 வந்து அன்னைக்கு ஒரு நோக்கத்துல கொடுத்து விட்டாங்க, 4 விஷயத்தை எல்லா மதத்தும் கொடுத்துட்டாங்க. அதுல கையை வைக்கும் பொழுது சிறுபான்மையினர் பாதிக்கப்படுறோமோ, நம்முடைய அடையாளங்கள் போய்விடுமோ, நம்முடைய சுதந்திரங்கள் பறிக்கப்பட்டு விடுமோ என்ற மாதிரியான ஒரு அச்சம் வரும், ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் வரும், நாட்டில் தேவையில்லாத பிரச்சனைகள் உருவாகும். அப்படிங்கிறதுக்கு தான் செய்யறமே தவிர கிரிமினலை கேட்கணும்னா கேட்டுவிட்டாங்க. கேட்டதுக்காக வேண்டி இப்பவும் கேட்கிறோம், எப்பவும் கேட்கிறோம், அதையும் கொண்டு வாங்க என்பதுதான் எங்களுடைய நிலை. அது இன்னொன்னு சொல்லி போடுறேன், நீங்க சொன்ன இன்னொரு மிச்சம் இருக்கு, அதை கேட்கலாம் நீங்க தொடர்ந்து. அதுக்கடுத்து ஒரு பக்கத்து சீட்ல முஸ்லீமா இருக்கணும், 4 பொண்டாட்டியோட ஒரு சீட்ல உட்கார்ந்துட்டு இருக்காரு. முஸ்லீம் அல்லாதவர்னா ஒரு 2 பொண்டாட்டி கட்டணும்னு வேலை போயிருதுங்கிறாரு, அதுவும் தவறு. லாஜிக்கு தான் சரியே தவிர நடைமுறையில தவறு. அதுக்கு தான் நான் நிறைய கோர்ட்டு தீர்ப்புகள்லாம் போட்டிருக்கிறேன். 4 பண்றவர் என்ன செய்யறாருன்னு கேட்டா ஒரு சப்தபதியை விட்டுட்டு பண்ணிக்கிறாரு, ஒரு மாலை மாத்திரை விட்டுட்டு பண்ணிக்கிறாரு. அப்படிலாம் பண்ணி சட்டத்துல தப்பிச்சுக்கிட்டு 4 மனைவியரோட போலீஸ் ஆபீசரா இருக்கிறவர்கள் எனக்கு தெரியும், பெரிய அதிகாரிகளா இருக்கிறவர்கள் தெரியும், IPS IAS அதிகாரிகள் எனக்கு தெரியும், பெரிய பெரிய அரசியல்வாதிகளை தெரியும். அந்த மாதிரி எல்லாம் என்னன்னு கேட்டா ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக் பண்ணிக்கிற வேண்டியது, அவ்வளவுதான். முதல் கல்யாணத்துக்கும் ரெண்டாவது கல்யாணத்துக்கும் உள்ள சடங்குல அப்படி சின்ன ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டா இதுதான் கல்யாணம், இது கல்யாணம் இல்லைன்னு கோர்ட்ல தீர்ப்பு வாங்கி வேலையில நீடித்துக் கொண்டிருக்கிறார்கள், நீடிக்கிறார்கள். அதுக்கு உங்களுக்கு அந்த புஸ்தகம் தர்றேன், நீதிமன்றத்தின் பார்வையில் பலதார மனம்ங்கிற புஸ்தகத்தை தர்றேன். எப்படி எல்லாம் ஏமாத்தி இருக்கிறாங்க என்பதை நீங்களும் தெரிஞ்சுக்கிறீங்க. இப்ப என்ன என்னமோ கேட்டீங்களா, அதுல எதுவும் இதை தெளிவுபடுத்த வேண்டிய டாபிக்கா இருக்கனால அவருக்கு இன்னொரு சான்ஸ் கொடுப்போம்.
ஆன்.
அதுல என்ன கேள்வினாலும் கேட்கலாம், புது கேள்வி கேட்கக்கூடாது.
இல்ல இல்ல, இதை கண்டினியூ தான், இதனுடைய கண்டினியூஷன் தான், துணை கேள்விதான்.
இதுலயே இல்லைன்னா ரெண்டு வாய்ப்பு, இல்லைன்னா ரெண்டு வாய்ப்பு விட்டுருவாங்க. அதுதான்.
ஏன்னா சென்ற முறை புதுக்கோட்டையில துணை கேள்வி கேட்பது மறுக்கப்பட்டது எனக்கு, அதனாலதான் இப்ப நான் இருந்தேன்.
ஆமா, இது டாபிக்கா இருக்கனால மறுக்கப்படல.
இந்த டாபிக் விட்டு தான். அதாவது ஷாபானு வழக்கு நடந்து முடிந்த பொழுது, அந்த தீர்ப்பு கொடுத்த பொழுது, இந்தியாவில் இருக்கக்கூடிய அனைத்து முஸ்லிம் அமைப்புகளும் ஷரியத் பாதுகாப்பு மாநாடு, ஷரியத் பாதுகாப்பு ஊர்வலங்கள் போன்ற பல்வேறுபட்ட அறப்போராட்ட நடவடிக்கையில் ஈடுபட்டன. இது போன்ற போராட்ட நடவடிக்கைகள் மற்ற சட்டங்களுக்கு, குறிப்பாக கிரிமினல் சட்டம் போன்ற சட்டங்கள் கொண்டு வந்தப்பட்ட பொழுதெல்லாம் முஸ்லிம்கள்ட்ட அந்த எதிர்ப்பு வரல. காரணம் என்ன, எங்களுடைய கிரிமினல் சட்டங்களை மாற்றி சொல்வதுங்கிறது எங்களுக்கு தேவையில்லை, எங்களுக்கு தனி கிரிமினல் சட்டம் வேணும்னு சொல்லி யாரும் அப்படி வந்து என்னன்னா இது போல அறப்போராட்டங்கள் கூட நடத்தல. இது வந்து கொல்லுன்னு சொன்னா குதிரை வாயை திறக்கும், கடிவாளன்னு சொன்னா வாயை முடிக்குங்கிறது போல இருக்கு. என்ன, எத்தனை முஸ்லிம்கள் திருடனா கையை வெட்டும், எங்களுக்கு முஸ்லீம் இஸ்மாயிலுங்க பேர் உள்ளவன் திருடிட்டா அவன் கையை வெட்டிட்டு அப்படின்னு சொல்ல எத்தனை முஸ்லிம்கள் ஒத்துக்க போறாங்க? எனக்கு புரியல. அது ஒரு உதாரணம் சொல்றேன். ஏன்னா மனித வாழ்க்கை என்பது ஆசாபாசங்கள் இருந்தது. நமக்கு வந்து என்னன்னா நிறைய வந்து சுகபோகங்கள் அனுபவிக்கணுங்கிற எண்ணம் உள்ள ஒரு வாழ்க்கையா போச்சு. இந்த வாழ்க்கையில இது போல கிரிமினல் சட்டங்களுக்கு தண்டனைகள் கொடுக்கும்போது இப்படிப்பட்ட நாடுகள்ல, பல்வேறுபட்ட மதங்கள் வாழக்கூடிய நாடுகள்ல இப்படி கேட்பது என்பது சாத்தியமாங்கிறத முதல்ல யோசிக்கணும். ஆனா அதே சமயத்துல தனி சட்டங்கள் சொல்லும் பொழுது, அந்த தனி சட்டங்களை வைத்துக் கொள்ளும் போது நமக்குள்ள ஒரு பிரிவினைகள் வந்துட்டு இருக்குமோன்னு எனக்கு தோணுது. காரணம், என்னுடைய நண்பர்கள் நிறைய பேர் முஸ்லிம்கள் இருக்காங்க. இன்னைக்கு ரம்ஜான் மாதத்துல வந்து எங்க வீட்டுக்கு முதல் கஞ்சி வந்துடும், அந்த அளவுக்கு முஸ்லிம் நண்பர்கள் எனக்கு உண்டு. ஆனால் இந்த தனி சட்டம் என்று சொல்லி மறுபடியும் மறுபடியும் கொடி தூக்கி பிடிக்கிறதுனாலயே இது வந்து என்னன்னு கேட்டா சமூகத்தை விட்டு தனித்தனியாக ஒதுங்கி போய்விடுமோன்னு ஒரு அச்சம் தான் எனக்கு ஏற்படுது.
அது சரி, அதாவது அச்சம் ஏற்பட தப்பு.
அதான்.
ஏன் தப்புங்கிறேன்னு கேட்டா 50 வருஷமா இது இருக்கிறதுனால என்ன அச்சம்? ஒண்ணுமே விலை போறதுக்கு ஒண்ணுமே இல்லை. கிரிமினல்ங்கிறது சீனிவாசன் சாப்பிட்டது நான் திருடிடலாம், என்கிட்ட இருந்து அவர் திருடி போடலாம், பல பேர் சம்பந்தப்படக்கூடிய டாபிக்கா போயிடுது. இந்த சிவில் மேட்டர்கள் எல்லாம் முஸ்லீம்கள் முஸ்லீம்களுக்குள்ளதான் நடத்தி கொள்ள முடியும். சொத்துரிமை இருக்க, என் தகப்பன் சொத்தை நாங்க 4 பிள்ளைய பிரிச்சுக்கிற போறோம். இதுல மற்றவர்கள் பிரிவு படுறதுக்கோ விவகாரமா எடுத்துக்கொள்வதற்கோ மற்றவர்களுடைய உரிமை பாதிக்கப்பட வந்தாதான் பிரச்சனை வரலாம். எங்களுக்கு ஒரு வீட்டுலங்க ஒரு குடும்பத்துக்குள்ள ஒரு தகப்பனார் இறந்துட்டாருங்க, அண்ணன் தம்பியும் பேசி நான் 80 வச்சுக்கிறேன் நீ 20 வச்சுக்கிறேன்னு பேசி முடிவு பண்ணிக்கிட்டாங்க. ரெண்டு பேரும் காம்ப்ரமைஸ் ஆயிட்டாங்க. நமக்கு பாக்குறதுக்கு என்ன தெரியும், என்னடா இவனுக்கு 80 அவனுக்கு 20, ரெண்டு பேரும் தான் ஒத்துக்கிட்டாங்கல்ல, உனக்கு என்னதை பத்தி? அவன் 80க்கு ஒத்துக்கிட்டான், இவன் 20க்கு ஒத்துக்கிட்டான் மனப்பூர்வமா. இதுல அடுத்த வீட்டுக்காரனுக்கு பாக்குறதுக்கு விகாரமா தெரிஞ்சாலும் நமக்கு ஏதாவது நியாயம் இருக்குதா? அதை பத்தி கேட்க உரிமை இருக்குதா? ரெண்டு பேரும் மனப்பூர்வமா விட்டு கொடுக்குறான். ஒருத்தன் எனக்கு இருக்குப்பா வேணாம், நீ 20 கொடு, நீ 80 நீ வச்சுக்க. அந்த மாதிரிதான் முஸ்லீம்கள் தங்கள் சிவிலுக்குள்ள எங்களுக்குள்ள நாங்க பண்ணிக்கிறோம். எங்க மார்க்கப்படி இந்த மாதிரி செய்யணும்னு பண்ணிக்கிறோம். இதுல எங்க மார்க்கத்தினுடைய சில அடையாளங்களை உதாரணமா ஒரு ஒரு ஆள் வந்து இறந்துடுறாரு, அவரை அடக்கிறதா புதைக்கிறதான்னு ஒரு பிரச்சனை வரும். புதைக்கிறது என்பது எங்களுக்கு எங்க மார்க்கத்தில் உள்ளது, எரிக்கிறது என்பது எங்க மார்க்கத்தில் இல்லாதது, கண்டிக்கப்படக்கூடியது. ஒரு மாடியை கொண்டு எரிக்க கூடாதுங்கிறது ரொம்ப கடுமையாக Islam சொல்லுது. நாளைக்கு அதுல ஒரு சட்டம் வரும், எல்லாரும் என்ன செய்யணும், எரிக்கத்தான் வேணும். அப்ப எங்களுடைய மத உணர்வு போயிடுச்சோங்கிற மாதிரியான ஒரு ஃபீலிங் வந்தால், நம்ம அந்நியப்படுறோமோன்ற ஃபீலிங் வந்தால் அதுல நாட்டுல தேவையில்லாத பிரச்சனை உண்டாகுமா உண்டாகாதான்? அதை விட இப்ப என்ன பிரச்சனை உண்டாயிரும்? அதான் எப்படி உங்களுக்கு நாள் நீங்க வச்சுக்கிறீங்க, எங்களுக்கு நாள் நாங்க வச்சுக்கிறோம், உங்களுக்கு நாள் நீங்க வச்சுக்கிறீங்கன்னா ஒருமைப்பாடு ஒண்ணு கெட்டு போகல. நான் ஏற்கனவே சொன்னபடி ஒருமைப்பாடு கொண்டு வர வேண்டிய விஷயங்கள் எவ்வளவோ இருக்குது, அதுல கொண்டு வாங்குங்கிறேன். மது விலக்குல கொண்டு வாங்க, ஒரே மாதிரி வரி விதிக்கிறதுல சமச்சீர் வரின்னு கொண்டு வந்து பார்த்தாங்க, முடியலையே. ஆளுக்காள் பாண்டிச்சேரி ஒரு பக்கம் எந்திரிக்க, கேரளா ஒரு பக்கம் குதிக்க, சமச்சீரை காணா இப்ப. அப்ப சமச்சீர் வரி கொண்டு வர முடியல, ஒரே மாதிரி எல்லா மாநிலத்துக்கும் வரியை கொண்டு வர முடியல. அதுகளைத்தான் கொண்டு வரணுமே தவிர இதுல பிரச்சனை வர்றதுக்கு பெருந்தன்மையா நீங்க பார்த்தா வராது. நீங்க எப்படி பார்க்கணும், சீனிவாசன் சாரு அவங்களுக்கு நாலு சரி, அது மாதிரி நம்மளுக்கு நாலு இருக்கு. இதனால எல்லாம் நாட்டுக்கு ஒண்ணும் கிடையாது. அவங்க தங்களுக்குள்ள பண்ணிக்கிறாங்க, அவங்க அண்ணன் தம்பிக்குள்ள பண்ணிக்கிறாங்க, அவங்க குடும்பத்தாருக்குள்ள பண்ணிக்கிறாங்கன்னு சொல்லி அப்படி எல்லாரும் எடுத்துக்கொண்டோமையானால் மற்ற எல்லாத்துலயும் ஒரே சட்டமா தானே இருக்குது. இன்னொரு விஷயத்தை விளங்கிறேன்னு, புதிதாக ஒன்றை பெறுவதை விட இருக்கிறத எடுக்கிறதுங்கிறது பிரச்சனை உண்டாகும். இது ஒரு சைக்காலஜி, நல்லா விளங்கிக்கணும். புதிதா ஒன்றை உங்களுக்கு பெறுவது ரொம்ப கஷ்டம். ஒண்ணு காலாகாலமா இருந்து, உதாரணமா தலைவர்களுக்கு பேர் வச்சாங்க, மாவட்டங்களுக்கு தலைவர்களுடைய பெயர்கள்லாம் வச்சாங்க. இவங்க வச்சதான் இவங்களுக்கு எடுக்க முடிஞ்சுச்சு. ஆதியில உள்ளதை கை வைக்க முடிஞ்சானா முடியாது. இது நேத்து கலவரத்துக்கு முந்தைய பிடிச்சிருக்கையா, இதுல ஏன் கை வைக்கிறேன்னு கேட்டாங்க. அப்ப அந்த மாதிரி வந்து புதுசா உள்ளதுகளை தூக்கிட்டா பிரச்சனை வராது. ஒரு 50 வருஷமா நிலை பெற்ற ஒன்று எடுக்கப்படும் பொழுது இன்னும் என்னென்னலாம் எடுக்கப்படுமோ, இன்னும் எதை எதெல்லாம் கை வைப்பாங்களோ, வாழ்வதே கேள்விக்குறியா போயிருமோ என்ற சந்தேகம் வராமல் பாதுகாக்கிற பொறுப்பு பெரும்பான்மை சமுதாயத்துக்கு இருக்கணுமா இல்லையா? அந்த அடிப்படையில் நீங்க பாருங்க. இதனால ஒரு பெரிய தேசத்துக்கு என்ன இதுல இடைஞ்சல்? இதனால எங்க முறைப்படி கல்யாணம் பண்ணிக்கிறதுனால, எங்க சொத்தை எங்க மார்க்கப்படி பிரிச்சுக்கிறதுனால, எங்களுடைய வக்குகளை எங்க மார்க்க பள்ளிவாசலுக்காக பயன்படுத்துறதுனால என் நாட்டுக்கு என்ன கேடு வந்துடும்? ஒண்ணு வராது. நாட்டுடைய பாதுகாப்புக்கு கேடு வந்துருமா? பிற சமுதாய மக்களோட மோதல் ஏதாவது வருமா? பிற சமுதாய மக்கள் சம்பந்தப்பட்ட மேட்டரா? ஒண்ணும் இல்ல. அப்படி எடுத்துக்கொண்டு பார்த்தா ஒரு குழப்பமா தெரியாது.